மதுரை கோ.புதூர் அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வை எழுதவிருக்கும் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை, திறன் மேம்பாடு மற்றும் உயர்கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் ஷேக் நபி தலைமை தாங்கினார். உதவி தலைமை ஆசிரியர்கள் ஜாகிர் உசேன் மற்றும் அல்ஹாஜ் முகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக திருக்கோஷ்டியூர் மணிகண்டன் கலந்து கொண்டு பொதுத் தேர்வை எதிர்கொள்ளும் மாணவர்களுக்கு நேர மேலாண்மை, அறிவுத்திறன் மேம்பாடு, கல்வி சார்ந்த வளர்ச்சி குறித்தும், மாணவர்களுக்கு மத்திய மாநில அரசுகளின் உயர்கல்வி நிறுவனங்களில் போட்டித் தேர்வுகள் மூலம் எவ்வாறு சேர்வது குறித்த சந்தேகங்களையும் விளக்கிக் கூறி சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு மதுரை மாநகர துணைத் தலைவர் முகமது அலி, இந்திய மாணவர் சங்க தலைவர் டீலன் ஜஸ்டின், செயலாளர் டேவிட் ராஜதுரை ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். முதுகலை கணித ஆசிரியர் தமிழ்குமரன் நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
அப்ப எந்த அளவுக்கு நம்ம கருத்துக்களை உள்வாங்கிக்கிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில என்ன கிடைக்கும்? வெற்றி வந்து கிடைக்கும். அதனால அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல அருமையான விஷயங்கள், நிறைய கருத்துக்கள் உள்ள விஷயங்கள். அதை நம்ம எந்த அளவுக்கு உள்வாங்குறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில வந்து ஜெயிக்கலாம். புரியுதா? நேராக சர்வேர் காலனிக்கு போகலாம். அந்த இடத்துல ஒரு அம்புக்குறி இருக்குது, மாட்டுத்தாவணி அப்படின்னு ஒரு அம்புக்குறி இருக்குது.
அவர்களுடைய மேல மீது இருக்கக்கூடிய அன்பின் காரணமாகவும் அவருடைய வாழ்க்கையை வெற்றி அடையணும் என்பதற்காகவும் நமது தலைமை ஆசிரியர் என்ன செய்றாங்கன்னா, ஒவ்வொரு முறையும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ, சொல்லுங்க. எனக்கும் இஸ்லாமுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. எண்ணத்திலும் ஆழ் மனதிலும் உண்டு, தொடர்பு உண்டு. அதனாலதான் இந்த இடத்துக்கு வந்து அது நீ என்னவாக நினைக்கிறாய் அது உன்னை சேர்த்து விடும். நல்ல எண்ண ஓட்டங்கள் இருந்தால், நல்ல சார்ந்த கல்வினா என்ன, கையை கட்டிக்கிட்டே இருக்கணுமா சார்? முடிய ஷார்ட்டா அடிச்சுட்டு வரணுமா சார்? செப்பலை இந்த ஏத்தி போடுற பேண்ட் இப்படி வேற எல்லாம் போட்டுக்கிட்டு தெரியுது, அந்த பேண்ட் இல்லாம வந்தா படிச்சிருமா? அது இல்ல. உள் ஆழ் மனதுல நல்ல எண்ண ஓட்டங்கள் இருக்கும். வெளிப்புறத்தை விட உள்ள இருக்கிற அந்த ஸ்கில் இருக்கு இல்லையா, அதை யார் வடிவமைக்கிறாங்களோ அவங்க மிகச்சிறந்த ஆளுமைகளா மாறுவாங்க. ரொம்ப எளிமையா இருப்பாங்க, ஆனா மிகச்சிறந்த ஆளுமையா இருப்பாங்க. சிவில் இன்ஜினியரிங் படிக்கணும் பிடிச்சிருக்கு. வேற வெரி குட், வெரி குட். வேற என்ன? வெரி குட். உன் பேர் என்னப்பா? ரிஸ்வான். இன்ஜினியரிங் படிக்கணும், சிவில் இன்ஜினியரிங் இப்படி வாங்க ரிஸ்வான். வேற வேற யாரு? ப்ளீஸ் உங்க பேர் என்ன?
Isaac Isaac Mohammed.
Mohammed. நீங்க என்ன engineering?
Petrochemical.
Petro chemical. Very good, very good, very good. வேற வேற இன்ஜினியரிங் வேற யாராவது வாங்க, சும்மா வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை தம்பி. நான் பாட்டு பேசுனேன்னா இன்னைக்கு நான் இதுல இருந்து எட்டு மணி வரை நான் விடாம பேசுவேன். அது இங்க தேவையில்லை, உங்களுக்கான நேரம் இது. நீங்க கேள்வி வாங்க.
கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் எடுக்கணுன்றோம். சிறப்பா பேசுறாரு. அது இங்க அது மட்டும் முக்கியம் அல்ல. மணிகண்டனால எத்தனை பேர் ப்ரொமோட் ஆனாங்க, எத்தனை பேர் வந்து சிந்தனையை தூண்டினாரு அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய கேள்வி. வேற யார் இருக்கீங்களா இன்ஜினியரிங் விருப்பம் உள்ளவங்க? சரி, இப்ப இவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஆனா இன்ஜினியரிங் எடுக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும்?